வணக்கம், நான் தேவா. எனக்கு என்னோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயங்கள்லையும் ஒரு மாற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும். உதாரணத்துக்கு என்னுடைய வருமானம், தொழில் வாழ்க்கை, என்னுடைய குடும்பம், உறவுகள், என்னுடைய உடல் நலம், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் ஒரே நேரத்தில் நான் முன்னேற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன செய்யலாம் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலை நாம் விளக்கமாக பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரே நேரத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 விஷயங்களையாவது கவனத்தில் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதை செயல்படுத்த வேண்டிய நிலைமையும் இருக்குது. ஆனால் நமக்கு எது ரொம்ப முக்கியமோ, எதை நம்மளால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியலையோ அதை நாம் முன்னாடி எடுத்து அதுக்கு சில விஷயங்களை ப்ராப்பராக கவனிக்கிறது வழக்கமானது. ஆனால் மனசுங்கிறது உணர்வு சார்ந்த விஷயங்களை நோக்கி தாறுமாறாக அது பின்னாடியே ஓடும். அதுக்கு வேற எந்த ரீசனும் தேவையில்லை. ஒன்லி எமோஷ்னலி அட்டாச் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது அது பின்னாடியே போகும். மற்ற விஷயங்களை நம்மளால் கவனிக்க முடியாது. இதுதான் நம்ம மனசில் இருக்கிற ஒரு பெரிய டிராபேக்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம எல்லா விஷயங்களுக்கும் ஒரு ஈக்குவலான கவனம் கொடுத்து நம்ம எல்லாத்தையுமே ப்ராப்பராக அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகணும்னா நாம் ஃபஸ்ட்டு ரெடியாக வேண்டியது நாம தான். அதாவது நாம் எந்த அளவுக்கு கான்சியஸாக இருக்கோமோ, எந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளால் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு நல்ல நிலையில் கான்சியஸாக இருக்கோம் அப்படின்னா இப்போது இந்த நிமிஷம் நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதில் நம்மளை முழுமையாக அதுவும் ரொம்ப ரிலாக்ஸாக ஈடுபடுத்திக்க முடியும். அப்படி நம்ம ஈடுபடும் போது அந்த செயல், அந்த விஷயங்கள் இன்னும் சிறப்பாக நடக்கலாம். இன்னும் சிறப்பாக நடக்கிறதுக்கான வழிமுறைகள், பாடங்கள் நாம் கற்றுக்கலாம். அடுத்த விஷயங்கள் தன்னால் நடக்கும். அதே மாதிரி அந்த வேலை 1 மணி நேரத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் நாம் இன்னொரு விஷயத்தை கையில் எடுக்கும்போது நம்மளால் முழுமையாக நம்ம மனசை கொண்டு வந்து அப்போ நடக்கிற விஷயங்களில் கவனம் செலுத்த முடியும். இப்படி நாம் ப்ராப்பராக நம்மளோட மனசை எங்கே நாம் நிற்கிறோமோ அந்த இடத்துல நிறுத்திட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய வேலைகள் முடிஞ்சுது. நல்லபடியாக நாம் எல்லா விஷயங்கள்லையும் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்துடலாம். ஆனால் இதில் இருக்கிற பிரச்சனை, நாம் ஃபேஸ் பண்ணுற ஆக்சுவல் பிரச்சனையே நம்மளால் இந்த மாதிரி 1 மணி நேரத்தில் முடித்த ஒரு வேலையிலிருந்து நம்ம மனசை உடனே எடுத்துகிட்டு வந்து இன்னொரு வேலையில் வைக்க முடியாது. மனசு அதுக்குள்ளேயே இருக்கும். அதில் விட்டது, போனது, வந்தது, நடந்ததுன்னு அது சார்ந்த சில விஷயங்களை எப்போவுமே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். நாம் அதிலிருந்து இதுக்கு வர்றதுக்குள்ளே இதில் பாதி விஷயங்கள், ஏன்னா அதோட பாதி இதோட பாதின்னு எதையுமே முழுமையாக செய்யாமல் தேங்கி போன எண்ணங்களால் மறுபடி மறுபடியும் நம்ம சூழப்பட்டு இந்த கன்ஃபியூஷன் நமக்குள்ளே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இதனால தான் நமக்கு ஓவர் திங்கிங் வர்றது, நம்ம தேவையில்லாத எண்ணங்கள், நம்ம இதெல்லாம் காரணமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிற எண்ணங்கள் கூட நமக்குள்ளே திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கிறது காரணம். அப்போ நாம் எந்த அளவுக்கு கான்சியஸாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. ஆனால் இந்த கான்சியஸை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, சும்மா இருக்கிறதன் மூலமாக நாம் அதை செய்ய முடியும். தியானம் மூலமாக நாம் அதை செய்ய முடியும். தியானம்ங்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தெரியுது. அதனால ரொம்ப இயல்பான விஷயம், சும்மா இருங்க. தியானம் பண்ணுற மாதிரியெல்லாம் இல்லைன்னா கூட எந்த ஒரு ஃபிசிக்கல் செயல்பாடும் இல்லாமல் மனசளவுலையும் நீங்களாக எதுலேயும் இன்வால்வ் ஆகாமல், அதாவது உடல் எப்படி நம்ம சும்மா இருந்தாலும் உடல் செயல்படுற மாதிரி நாம் சும்மா இருந்தாலும் மனசு செயல்படும். அதை இதை யோசிக்கும், எல்லாத்தையும் எடுத்து சரியா தப்பான்னு பார்த்துட்ருக்கோம். எல்லாத்தையும் அனுமதிங்க. உடல் செயல்பாடை எப்படி அனுமதிக்கிறோமோ அது மாதிரி மனசோட செயல்பாடையும் முழுசாக அனுமதிங்க. ஆனால் நீங்கள் எதுலேயும் போய் இன்வால்வ் ஆகாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கான்சியஸ்னஸ்ங்கிறது, அதாவது நாமளாக உள்ளே போய்கிட்டே இருப்போம். அதனால அந்த தன்னுணர்வுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிடும். ஸோ இந்த கிளாரிட்டி வந்து ரொம்ப முக்கியமாக நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் செயல்படக்கூடிய விதங்கிறது டோட்டலாக மாறி போகும். எத்தனை விஷயங்களை கையில் எடுத்தாலும் அத்தனையும் உங்களால் ப்ராப்பராக செய்ய முடியும். நன்றிகள் கோடி.